கேள்வி முதல் கேள்விங்க கேள்வி. அதாவது இந்த முதலீடு வந்து வெளிநாட்டுக்கு நீங்க போறீங்க, என்ன காரணத்துக்காக போறீங்க? ஒரு நிமிஷம், முதலீடு. அதாவது நான் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு காரணம் முதலீடு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இழுத்தா ஐயோ சாரி, ஒரு தப்பா எழுதிருக்கீங்கப்பா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்டா எழுத மாட்டீங்களா, என்னப்பா இழுத்து கொடுத்துன்னு. அதாவது முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு நாங்க கொண்டு வருவோம். என்ன கீழே இன்னும் எழுதிருக்கீங்க? ஓ, இது உன்னோட பிளானா? சரி, ஓகே. அடுத்த ரெண்டாவது கேள்வி நீங்க கேளுங்க. என்னங்க முதல் கேள்விக்கு என்ன பதில் சொல்லி முடிக்கலையா? யோ, ரெண்டாவது கேள்வியா? அதாவது இந்த 4 ஆண்டு ஆட்சி காலம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்க கருத்து. ஆக உலகமே போற்றக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை உலகம் மட்டுமல்ல இந்தியாவே போற்றுகிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் போற்றுகிறது அப்படின்னு தான் அதுக்கு பதில்.
முதலமைச்சருடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையாக நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்கிறேன்.
பிரஸ்மீட்டா தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய முதல்வர், திராவிட மாடலினுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா துண்டு சீட்டை பார்த்து தான் பதில் சொல்றாரு அப்படின்னு ட்ரோல்கள் வந்து இன்னைக்கு மீடியா முழுக்க பெரிய அளவுல viral ஆயிட்டு இருக்கு. இப்ப உதாரணமாக ஒரு பிரஸ் மீட் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து இந்த கேள்விதான் கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. பத்திரிகையாளர்கள் எந்த விதமான கேள்விகளை வேண்டுமானாலும் ஒரு அரசியல்வாதி கிட்ட அரசியல் சார்ந்த கேள்விகளை கேட்பாங்க. அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுப்பாரு, பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வாரு. அதே போல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாரு, பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுப்பாரு. அதே போல இன்னும் பிற கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. இந்தியாவிலேயே கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள்ல பத்திரிகையாளர் சந்திப்பை நான் நடத்த மாட்டேன், பத்திரிகையாளர் சந்திப்புனா என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இருக்காரு. அவரு வேற யாரும் இல்ல, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், புரட்சி தளபதி, இளைய தளபதி, தங்க தளபதி, தன்மான தளபதி, இப்படி பல தளபதி பேர் கொண்ட ஐயா விஜய் அவர்கள் தான். அவருமே பத்திரிகையாளர் சந்திப்புனா என்னன்னு அவருக்கு தெரியாது, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தவும் மாட்டாரு. ஒரு பிரச்சனை அப்படின்னா மக்களை கொண்டு போய் களத்துல சந்திக்கணும். ஆனா அவர் மக்களை களத்துல சந்திக்க மாட்டாரு. மக்களை வந்து அவருடைய பண்ணையார் வீடு இருக்குல்ல, இப்ப பண்ணையாரோட வீடு வந்து பனையூர்ல இருக்கு, அந்த பனையூருக்கு வர சொல்லிதான் மக்களையும் சந்திப்பார். இப்படி எல்லாம் இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு பத்திரிகையாளரை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அந்த பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்ப பத்திரிகையாளர் வந்துட்டீங்களாப்பா, நீ எந்த டிவிப்பா? ஆனா உங்க டிவி தானே. ஆமாமா நம்ம டிவி. நீ இது அவங்க சரி சரி அப்படின்ட்டீங்களா? சரி, கேள்வி வந்து 1 1 நீ கேட்கணும், 2 நீ கேட்கணும், 3 நீ கேட்கணும், 4 நீ கேட்கணும். மொத்தம் 4 கேள்விதான். ஆளுக்கு ஒரு கேள்விதான். ஆனா கேள்வியை பொறுமையா நிதானமா தலைவருக்கு புரியுற மாதிரி கேட்கணும், சரிங்களா? கரெக்டா இருக்கணும். எங்க நீ ஒரு வாட்டி கேள்வி, இது மாதிரி ஒரு கேள்வி கரெக்டா இருக்குப்பா, சரி, இது அவ்வளவுதான். நீ இவரு முடிச்ச உடனேதான் நீ கேள்வி கேட்கணும். கரெக்டா எல்லாம் செட் பண்ணிட்டீங்களா? தலைவர் வர, தலைவர் வர, எல்லாம் அப்படியே இல்லைங்க. கண்ணாடி போட்டீங்களா தலைவரா? வாங்க வந்து உட்காருங்க, பக்கத்துல உட்காருங்க. அங்கிருந்து ஒருத்தர் வருவாரு, தலைவர் 4 சீட்டு இருக்கு தலைவரே. முதல் கேள்விக்கு முதல் சீட்டு, ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டாவது சீட்டு, மூணாவது கேள்விக்கு மூணாவது சீட்டு, நாலாவது கேள்விக்கு 4 சீட்டு தலைவரே. அப்பா 4 கேள்வி தானப்பா, எல்லாம் எல்லாம் செட் பண்ணி வச்சுல கரெக்டா இருக்குங்களா? வாங்க பத்திரிகையாளர்லாம் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஐயா கேள்வி முதல் கேள்விங்க. கேள்விக்க, அதாவது இந்த முதலீடு வந்து வெளிநாட்டுக்கு நீங்க போறீங்க, என்ன காரணத்துக்காக போறீங்க? ஒரு நிமிஷம், முதலீடு. அதாவது நான் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு காரணம் முதலீடு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இழுத்தா, ஐயோ சாரி, ஒரு தப்பா எழுதிருக்கீங்கப்பா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்டா எழுத மாட்டீங்களா, என்னப்பா இழுத்து கொடுத்துன்னு. அதாவது முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு நாங்க கொண்டு வருவோம். என்ன கீழே இன்னும் எழுதிருக்கீங்க? ஓ, இது உன்னோட பிளானா? சரி ஓகே. அடுத்த ரெண்டாவது கேள்வி நீங்க கேளுங்க. என்னங்க முதல் கேள்விக்கு என்ன பதில் சொல்லி முடிக்கலையா? யோ, ரெண்டாவது கேள்வியா கேள்வியா? அதாவது இந்த 4 ஆண்டு ஆட்சி காலம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்க கருத்து. ஆக உலகமே போற்றக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை உலகம் மட்டுமல்ல இந்தியாவே போற்றுகிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் போற்றுகிறது அப்படின்னு அதுக்கு நம்ம பதில். இது பேர் பிரஸ் மீட்டா? அந்த பிரஸ் மீட்ல ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் உங்களை தான் வந்து நேர் எதிரிங்கிறாரு, திமுக தான் என்னுடைய நேரடி எதிரிங்கிறாரு, எங்க 2 பேருக்கு தான் போட்டிங்கிற, இதை பத்தி உங்களுக்கு கருத்து அப்படின்னா தலைவர் சொல்றாரு. ஆக இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, எனக்கு பல வேலைகள் இருக்கு, மக்களுடைய படிதான் என்னுடைய படி, இதை கொஞ்ச நேரத்துல டாஸ்மாக் கடைகள்லாம் திறக்கணும், நிறைய வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தலைவர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு பிஜேபின்ற பேரை சொல்ல முடியல, பாஜகன்ற பேரை சொல்ல முடியல. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? இப்ப நீங்க பீகார் போனீங்களே, அந்த பீகார்ல வந்து தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட்டதோ அதே போல தமிழ்நாட்டிலையும் வேலைகள்லாம் செய்வாங்களா அப்படிங்கிற பத்தி அவங்க என்ன தெரிவிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு உடனே தலைவர் சொல்றாரு, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டை நாங்க பார்த்துப்போம், எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் அதை நாங்க இடையூறு இல்லாம சமாளிச்சிருவோம். இது பதிலா? பாஜக தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்திருக்கிறது, பாஜக சொல்லிதான் தேர்தல் ஆணையம் முறைகேடுல ஈடுபடுதுன்னு தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரு முதல்வர், பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு முதல்வர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப எதற்காக நீங்க முதல்ல வெளிநாடு போறீங்க? பத்திரிகையாளர் சந்திப்புனா என்னன்னு தெரியல. ஒரு பாஜக என்ற ஒரு பேரை வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேச முடியல.
ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை நேரடியாக நான் தான் எதிர்க்கிறேன், மதவாத கட்சிகளுக்கு எதிராக இருப்பது இந்த திராவிடம் தான், இந்த திராவிட மாடல் அரசு பாஜகவை எதிர்க்கும் சொல்லக்கூடிய நீங்கள் இந்த வார்த்தையை பேசிருக்கணுமா இல்லையா? அப்ப யாரை ஏமாற்றுவதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு? அப்ப இன்னும் எனக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, இந்த 40 மாதங்கள்ல 4 முறை வெளிநாடு பயணம் நீங்க போயிருக்கீங்க. இந்த 4 முறை வெளிநாட்டு பயணத்துல எத்தனை கோடி ரூபாய் நீங்க முதலீடு இழுத்துட்டு வந்தீங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஆனா நீங்க பாருங்க, உதாரணத்துக்கு பிற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், பிற மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் ஈர்த்து வந்த முதலீட்டை விட ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த 40 மாதங்கள்ல 4 முறை வெளிநாடுகளுக்கு போய் இழுத்துட்டு வந்த முதலீடு என்பது ரொம்ப குறைவானது. அப்ப என்னத்தை நீங்க ஈர்த்தீங்கன்ற ஒண்ணுமே இல்லையே, எதையுமே நீங்க ஈர்க்கலையே. இப்ப முதலீட்டாளர்களை எப்படி நீங்க ஈர்ப்பீங்க? மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் போகவில்லை என்றாலும் அந்த மாநிலத்தை சார்ந்த அமைச்சர்கள் போய் கொண்டு வந்த முதலீட்டினுடைய தொகையை விட ஐயா ஸ்டாலின் அவர்கள் 4 முறை வெளிநாடு போய் இந்த முதலீட்டை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது மிக சொற்பம், ரொம்ப சொற்பம், குறைவு. உதாரணமாக ஆந்திராவினுடைய அமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, அவரு 2024 ஆகஸ்ட் மாதம் என்ன பண்றாருன்னா அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. அப்போது முதலீட்டாளர்களை ஆந்திராவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று 31,500 கோடி ரூபாய் முதலீட்டை கொண்டு வந்தார். அதே போல கர்நாடகா மாநிலத்தினுடைய தொழில்துறை அமைச்சரும் தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சரும் அங்க வெளிநாடு பயணம் போறாங்க அமெரிக்காவுக்கு. அங்கு அவர்கள் கொண்டு வந்த முதலீடு வந்து பாத்தீங்கன்னா 25,000 கோடி ரூபாய் முதலீட அவங்க மாநிலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்று கிட்டத்தட்ட 17 நாட்கள் அமெரிக்காவில தங்கி சைக்கிள் ஓட்டி எடுத்த நாள் முதல் இந்த நாள் முதல் வண்டியை விடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் சைக்கிள் எல்லாம் ஓட்டி அங்க போய் அமெரிக்காவில படம் எல்லாம் பார்த்து புகைப்படம் எல்லாம் எடுத்து அமெரிக்காவை சுற்று பார்த்து தமிழ்நாட்டுக்காக உழைத்து வேர்வையை ரத்தமாக சிந்தி முதலீட்டாளர்களை பேசி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு. எத்தனை கோடின்னு கேக்குறீங்களா? வெறும் 7,618 கோடி தான். இப்ப கர்நாடகாவினுடைய அமைச்சர்கள் இருவர் போய் கொண்டு வந்த முதலீடு 25,000 கோடி. தெலுங்கானாவுக்கு, அதாவது ஆந்திராவுக்கு அந்த ரேவந்த் ரெட்டிங்கிற அவர் போய் கொண்டு வந்த முதலீடு 31,500 கோடி ரூபாய் முதலீடு. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதல்வர் நேரடியாக சென்றிருக்காரு துபாய்க்கு. 17 நாள் துபாயில் தங்கியிருக்காரு. தங்கியிருந்து சைக்கிள் ஓட்டியிருக்காரு, புகைப்படம் எடுத்திருக்காரு, பூக்களோடு புகைப்படம் எடுத்திருக்காரு, சாலைகள் நடந்திருக்காரு. 17 நாளும் தமிழ்நாட்டை பத்தி சிந்திச்சிருக்காரு. அப்படிப்பட்ட முதல்வர் சிந்திச்சிருக்காருன்னா நான் அதை பத்தி சொல்லல, டாஸ்மாக்ல எவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லி அதை பத்தி சிந்திச்சிருப்பாரு. அப்பேற்பட்ட முதல்வர் வெறும் 7,618 கோடி ரூபாய் தான் முதலீடு கொண்டு வந்தாருங்கிறது இது எப்படி யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலையை நீங்க செய்றீங்க? அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் துபாய்க்கு பயணம் போனாரு. 2022 குடும்பத்தோடு அந்த முதலீட்டாளர்களை கொண்டு வரணும்னு துபாய் போனவர். அப்போது வெறும் 6,100 கோடி ரூபாய் தான் அந்த முதலீட்டை கொண்டு வந்தாரு. அதற்கு பின்னால சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனாரு. அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட முதலீடுகள் வெறும் 3,168 கோடி ரூபாய் தான். அப்ப தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு பயணம் போறேன், நான் முதலீட்டாளர்களை கொண்டு வரேன்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில எந்த புதிய முதலீட்டாளர்களையும் பெரிய அளவுல கொண்டு வரல. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய டெவலப்மெண்ட், இப்ப ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியை விரிவாக்கம் செய்வதற்காக போடப்பட்ட அக்ரிமெண்ட் தான். நீங்க எந்த முதலீட்டாளர்களையுமே கொண்டு வரலையே. அப்ப என்ன எங்களுக்கு தோணுதுன்னா, மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, 17 நாள் துபாயில போய் தங்குறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, படம் பாக்குறாரு, திரும்ப ஜப்பான் போறாரு, மீண்டும் துபாய் பயணம் போறாரு, மீண்டும் சிங்கப்பூர் பயணம் போறாரு, இப்போது பயணம் போறாரு. அப்ப எல்லா இடங்களுக்கும் முதல்வர் அவர்களே இந்த 40 மாத காலகட்டத்துல 4 முறை வெளிநாடுகளுக்கு பயணம் போய் பயணம் போய் தமிழ்நாட்டுக்கு மொத்தமாக எத்தனை கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? இந்த 4 முறையும் இந்த வெளிநாடு சுற்றுப்பயணம் போய் முதல்வர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த ஒட்டுமொத்தமான முதலீட்டின் தொகை 18,000 கோடி ரூபாய் தான் 4 முறை. ஆனா ஒரே ஒரு முறை கர்நாடகாவை சேர்ந்த 2 அமைச்சர்கள் வெளிநாடு போறாங்க, அவர்கள் 25,000 கோடி ரூபாய் முதலீட்டை கொண்டு வராங்க. ஆந்திராவை சேர்ந்த அமைச்சர் போறாரு, 31,500 கோடி ரூபாய் கொண்டு வராரு. ஆனால் நீங்க 4 முறை வெளிநாடு பயணம் போய் வெறும் 18,000 கோடி ரூபாய் முதலீட்டை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரீங்கன்னா, நீங்கள் இந்த முதலீட்டாளர்கள் விடயத்துல Tamil Nadu தான் முதல் மாநிலமாக இருக்கிறது என்று சொல்வது யாரை ஏமாற்றுவதற்கு சொல்லக்கூடிய பச்சை பொய் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் கேள்வியாக இருந்தாலும் ஒரு முதல்வர் அவர்களை பத்திரிகையாளர் சந்திப்புல பல கேள்விகள் இருக்கலாம். இப்ப பத்திரிகையாளர் அவர்களை முதல்வர் சந்திக்கிறாருன்னா என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க? இப்ப உதாரணமாக இப்ப நம்ம இருக்கோம், இப்ப முதல்வர் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கணும்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல போதை பழக்க வழக்கங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனால் நீங்க சொல்றீங்க போதை இல்லாத ஒரு மாநிலமாக Tamil Nadu உருவாயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. நாளுக்கு நாள் கஞ்சாவினுடைய புழக்க வழக்கம் அதிகமாயிட்டு இருக்கு, கள்ள சந்தைகள்ல மது விற்பனை ஆகிறது, இன்னும் டாஸ்மாக் கடைகள் இரவு 10 மணிக்கு மேலேயும் இயங்குகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆற்று மணலை அள்ளுறாங்க, மணல் குவாரிகள்னு சொல்லிக்கிட்டு முறைகேடு நடக்குது, மலைகளை வெட்டி கேரளாவுக்கு எம்சாண்டுங்கிற பேர்ல கடத்துறாங்க. இன்னும் சென்னையில வந்து மழை பெய்தால் அரை மணி நேரம் மழை பெய்தால் சென்னை சாலைகள் முழுக்க மழைநீர் வெள்ளம் தேங்கி நிற்கிறது. ஆனால் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறாரு, 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் சென்னை தாங்கும், அந்த அளவுக்கு நாங்கள் கட்டுமான பணிகளை உருவாக்கி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சென்னையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகாலுடைய நீளம் மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் 1000 கிலோமீட்டருக்கு நாங்க பண்ணியிருக்கோம். அப்படி இப்படின்னு எல்லாம் சேர்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சாலுமே தாங்கும் அப்படின்லாம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. இன்னொரு பக்கம் 3,50,000 வேலைகள், அரசு வேலைகள் அப்படியே காலியாகவே இருக்கு. அந்த பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம், ஆசிரியர் தேர்வாணையத்தின் மூலியமாக அந்த பணியிடங்களை நிரப்புவோம்னு சொன்னீங்களே, ஏன் இது வரைக்கும் நிரப்பல? செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்களே, அதற்கான வேலைகளை வந்து நீங்க எப்ப நிரப்ப போறீங்க? தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து, ஏன் போராட்டம் பண்ணாங்க? இது எதையுமே பத்திரிகையாளர் கேட்பதில்லை. அப்ப பத்திரிகையாளர் என்ன கேட்கிறான்னா, வாங்க உட்காருங்க, 4 சீட்டு துண்டு சீட்டு எழுதி கொடுத்துட்டீங்களா, கேள்வியை கரெக்டா கேட்கணும்பா, மாத்தி மாத்தி கேட்டீங்கன்னா அப்புறம் வந்து நான் ஏதாவது சொல்லி போடுவேன், அப்புறம் வந்து யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்றுவேன், அப்புறம் பதனியில சக்கரை போட்டுறீங்களான்னு கேட்பேன், இது யாரு உங்க மனைவியா, அது திருமணம் ஆயிடுச்சு அப்படிலாம் கேட்பேன், இது யாரு ஜெயகடாவா, என்ன அது, என்ன நடக்குது இப்ப? அப்ப என்ன நடக்கிறது? தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு முதல்வர் பேசுவதில்லை.
ஆனால் நான் போறேன், இந்த கேள்விகளுக்கு எல்லாம் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, எனக்கு மக்களுடைய பணி ரொம்ப நிறைய இருக்கு, மக்கள் கடமை என்னை அழைக்குது. என்ன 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 அழைக்குது உங்களை? மக்கள் கடமை என்ன? மக்கள் கடமையை நீங்க ஆற்றிட்டீங்க. நீங்களே சட்டமன்றத்துல பேசும்போது சொல்றீங்க 1 லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கோங்கிறீங்க. சொல்லிருக்கீங்களா இல்லையா? அப்ப 1 லட்சம் பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கு. அனுமதி கொடுக்கப்பட்ட போராட்டங்கள் மட்டும் 1 லட்சம்னா இன்னும் அனுமதி பெறாமல் போராடி கைதாகிய போராட்டங்கள் எத்தனை? அப்ப என்ன, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல இந்த மக்கள் முட்டாளாகவே இருக்கணும். நான் அப்படியே பொய்யாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவேன், மக்களை ஏமாத்துவேன், முதலீட்டாளர்களை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டு கருப்பு பணங்களை பதுக்க போகிறேன், நீங்க கருப்பு பணத்தை தான் பதுக்க போறீங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. இன்னும் என்னன்னா, முதல்வர் அவர்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு ஆடியோல சொன்னாரு, 35,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்க, இதை எங்க வைக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு ஆடியோ தான் வெளியானது. அந்த ஆடியோவை வெளியிட்டவர் யார்? அவர் மீது அது பொய் என்றால் அவர் மீது வழக்கு போட்டு அவரை சிறையில் தள்ளி இருக்கணும். ஆனா இது வரைக்கும் அவர் செய்யல. அப்ப கருப்பு பணத்தை பதுக்குவதற்காக தான் முதல்வர் வெளிநாடு போறாரு. முதல்வருடைய வெளிநாடு சுற்றுப்பயணத்துல அவர் பல ஆயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல ஊழல் பண்ணியிருக்காரு. அந்த பணத்தை தான் பதுக்க போறதாக எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுறாங்க. மக்களும் இதை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப உண்மையாகவே நீங்க வெளிநாடு போனீங்கன்னா எதற்காக போறீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமான்னு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. இதை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப என்ன, நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலும் பொய்யான பத்திரிகையாளர் சந்திப்பு, எதற்காக வெளிநாடு போறோம்னு பதில் சொல்வதில்லை. உண்மையாகவே முதலீட்டாளர்களை தான் நீங்கள் ஈர்ப்பதற்கு போறீங்களா? அப்படி என்றால் ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் போய் ஈர்த்துட்டு வந்த முதலீட்டை விட ஒரு முதல்வர் 17 நாட்கள் துபாயில தங்கி இருந்து ஈர்த்துட்டு வந்த முதலீடு ரொம்ப கம்மியாச்சு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? மக்களை ஏமாத்தி பொய்யான ஒரு ஆட்சியை கொடுத்து, விளம்பர மாடல் ஆட்சியை கொடுத்து கடைசி வரை மக்களை ஏமாத்தணும். கேட்டா உங்களுடன் ஸ்டாலின், நான் உங்களோட துணை நிற்கிறேங்கிறீங்க. உங்களுடன் ஸ்டாலின் கொடுத்து நீங்க கொடுத்த படிவங்கள் எல்லாம் ஆத்துல, வைகை ஆத்துல மிதந்துகிட்டு வருது. அப்ப மக்களுடைய பிரச்சனை இப்படி மிதக்குதுன்னா இதுக்கு ஒருத்தர் அப்படியே சொல்லுவாங்க பல்லு படாம பார்த்து அப்படின்னு. அதே போல ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசுறாரு, இது வந்து ஸ்டாலின் ஆட்சியை வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக யாரோ திட்டமிட்டு இது செய்யறாங்க, அந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும், அதிகாரிகள் வந்து நேர்மையாக நடக்கணும். முதல்ல முதல்வர் நேர்மையாக நடக்கிறாரா? முதல்வர் மக்களுக்கான வேலையை செய்யறாரா? ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசுறாரு, கூட்டணியில இருக்கிற அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படிப்பட்ட கேவலமான முட்டையை உங்களால கொடுக்க முடியுமா? மக்கள் பார்த்து கொண்டுதானே இருக்காங்க. எந்த மக்கள் பிரச்சனைக்கு நீங்க பேசுறீங்க? எந்த மக்கள் பிரச்சனைக்கு நீங்க போராட்டம் பண்றீங்க? உடனே கன்னியாகுமரியில காங்கிரஸ் போராட்டம் பண்ணுது, மத்திய அரசு பாஜகவை எதிர்த்து எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுங்கள்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி வாய் திறக்கல காங்கிரஸ், கூட இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை வாய் திறக்கல. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனால சோத்துல கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிடுறாங்களே, அவனாவது தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை போது இது தவறு அப்படிலாம் பேசினாங்க. திருமாவளவன் அவர்கள் நிரந்தர பணி வேண்டாம்னு சொல்லும்போது அவராவது பேசினாரு, அவருடைய பதில சொன்னாரு. ஆனா அந்த செல்வ பெருந்தகைலாம் எதற்காக கட்சியில இருக்காருன்னே தெரியல.
முட்டுனால முட்டு, அப்பேற்பட்ட முட்டு திமுக. அதனாலதான் இன்னமும் அந்த கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக பயணிக்கிறார் போல. எத்தனை குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக திமுக மீது. இப்படியெல்லாம் இருந்தும் இந்த தேர்தல் சமயங்கள்ல 500 1000 கொடுத்து நாங்கள் வாக்குகளை விலைக்கு வாங்கி விடுவோம் என்று சொல்லக்கூடிய இந்த திமிர்தனத்தோடு இருக்கக்கூடிய இந்த திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்கலாமாங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.